மகர ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் குரு, எப்படின்னா உங்களுடைய 3ஆம் பாவம் பிளஸ் 12ஆம் பாவம், இரண்டு இடத்திற்கு அதிபதிகள் வந்து மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். இவர் மீண்டும் உங்களுக்கு 6ஆம் வீட்டுல போய் மறைஞ்சிருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்புன்னு சொல்லுவோம். அதுலயும் இன்னொரு விஷயத்தை அப்படியே டார்கெட் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி எப்பவுமே இந்த 3, 6, 8, 12ஆம் பாவத்திற்கு அதிபதிகளுடைய தொடர்பு மிகச்சிறந்த வளர்ச்சியை உருவாக்கிடும். அந்த மாதிரியான தொடர்பு உடைய ஜாதகம் சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லலாம். உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 3 பிளஸ் 12ஆம் பாவம், அதனுடன் உங்களுக்கு 8ஆம் பாவாதிபதி சூரியன். இந்த 8ஆம் பாவாதிபதி சூரியன் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டார். அப்போ அந்த 6ஆம் பாவத்தில 3, 6, 8 பிளஸ் 6 ஆச்சு, 3, 12, 6 பிளஸ் 8, இந்த கனெக்டிங் இந்த இடத்துல உருவாகும் பொழுது இது மிகச்சிறந்த மேன்மையை குறிக்கும். அதுலயும் அந்த இடத்துல இந்த குருவும் சூரியனும் மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதிகள் இணைந்து சிவராஜயோக அமைப்பா மாறி அந்த பார்வை டைரக்டா உங்களது 12ஆம் பாவத்திலேயே விழுது. அப்போ 12ஆம் பாவத்திலே உங்களுக்கு இந்த இருகிரக பார்வை விழும் பொழுது இந்த சிவராஜ யோக அமைப்பா மாறி அதனுடன் அந்த பார்வைகள் வேறு எங்கெங்க விழுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்துல விழுது. 10ஆம் பாவம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்திலையும் விழுது. இந்த அமைவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரும் திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு சடன் திருப்பங்களான ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த யோகத்திற்கு பலன் உண்டு. இந்த அமைவுகளும் இந்த சிவராஜ யோக அமைப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போ மகர ராசி அன்பர்கள்னாலே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். மற்றவங்க சொல்லி நீங்க கேட்க மாட்டீங்க, நீங்க சொல்லி மற்றவங்க கேட்கிற அளவுக்கு தான் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையும் உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருக்கும். அந்த லெவலுக்கு போல்டா இறங்கி செயல்படுவீங்க. இந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும், இதை தான் செய்யணுன்றதை முடிவு எடுத்துட்டா அதுல எந்த மாற்றமும் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவு எடுத்தா கூட அங்க நிக்க மாட்டீங்க. இறங்கியாச்சு, முடிச்சுட்டு லாப நஷ்டத்தை கடைசியா பாத்துக்கலாம்னு நினைச்சுக்குவீங்க. அந்த லெவலுக்கு போல்டா இறங்கி செயல்படக்கூடியவங்க. அரசியல் துறையில பெரிய லெவல்ல அங்கீகாரத்தை உருவாக்கினவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். பெரிய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்களும் மகர ராசி அன்பர்கள் தான். சட்டத்துறையில இருந்து அதே நேரத்துல அரசாங்க உத்தியோகம் வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே இந்த மகர ராசி என்பவர்கள் தான். ஏன்னா காலப்புருஷனுக்கு 10ஆம் இடம் இல்லையா, அப்போ கடின உழைப்பாளிகள். உங்களுடைய வேலையில இறங்குனீங்கன்னா அந்த வேலையை அவ்வளவு பர்ஃபெக்டா முடிச்சுட்டு தான் வெளியில வருவீங்க. சைலண்டா தான் இருப்பீங்க, ஆனா வேலைன்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்க தான், வேற யாரும் இல்லைன்ற அளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. அந்த லெவலுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகளில் மற்றவங்க உங்களுடைய வேலையாற்றலை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். இதுல எல்லாத்த விட ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. சடனா ஒருத்தருக்கு ஐடியா கொடுக்கறது அவங்க நினைச்சே கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு அவங்களுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு ரொம்ப அட்வான்டேஜா யோசிச்சு கொடுப்பீங்க. அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ வேகம், அவ்வளோ போல்ட்னஸ். அது மட்டும் இல்லாம முன்கோபினே சொல்லலாம். உங்களை கோபம் வந்துருச்சுன்னா அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஓப்பனா பேசிட்டு போயிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளை கண்டு அவங்க பயப்படுற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுகளை உருவாக்கிடுவீங்க. ஆக மொத்தத்தில் மகர ராசி என்பவர்கள் இந்த லெவலுக்கு பலமான ரீதியில செயல்படக்கூடியவங்க. அப்பேற்பட்ட பலசாலிகளாகப்பட்ட நீங்க கடந்த இந்த ஏழரை சனி தொடங்குனதிலிருந்து நிறைய பிரச்சனைகள் 6-7 வருஷமாவே இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அது மட்டுமல்ல, நல்லதையே நினைச்சு மத்தவங்க பிரச்சனைகளுக்கு இறங்கி அதுல பாதிக்கப்பட்டதுதான் நீங்க ஜாஸ்தி. இதுல உண்மையை சொல்லணும்னா நீங்க இந்த யதார்த்தமா இறங்கி செயல்பட்டீங்க இல்லையா, இதுல நிறைய எதிரிகள் தான் உருவானது மிச்சம், எதிர்ப்புகள் உருவானதுதான் மிச்சம், நிறைய பேர்கிட்ட பகையை உருவாக்கிக்கிட்டதுதான் மிச்சம். ஏன்னா இங்க யதார்த்தமா உண்மையா இருக்கிறவங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கிறது இல்ல, சூழ்ச்சிகளோட இறங்கி செயல்படுறவங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொன்ன மாதிரி நீங்க செய்யற வேலையிலையும் சரி, நீங்க இருக்கிற இடத்துலையும் சரி, அவங்களுடைய தவறுகளை தட்டி கேட்கும் பொழுது உங்க மேல எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புகள் உருவாக்குறது இயல்புதான். பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்க வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு உண்டான எல்லா வித வாய்ப்புகளையும் உங்க சுய முயற்சியில எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடைய வேண்டிய நேரத்துல எல்லாத்தையும் அழகா கொண்டு வந்து கடைசி நேரத்துல நீங்க கொண்டு வந்த அந்த முக்கிய வேலைப்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதனால 99% சக்சஸ்ஃபுல் கொடுத்த நீங்க கடைசி 1%ல டிராப் ஆகி இன்னைக்கு வரைக்கும் எதுலையுமே ஒரு ரிலீஃப் இல்லாம ஒரு வேலையில் இருக்கிறவங்க நீங்க எடுத்த ப்ராஜெக்டை முழுசா அழகா யாராலையும் இந்த அளவுக்கு முடிக்க முடியாது, அந்த லெவலுக்கு முடிச்சு கொண்டு வந்து கடைசியில பார்த்தா அதுல சம்பந்தமே இல்லாதவங்க, எந்த எஃபர்ட்டும் இல்லாம எந்த உழைப்பும் இல்லாம அவங்க ஈஸியா தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை. பட் நீங்க கஷ்டப்பட்டு கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாமே உருவாக்கி கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்துட்டீங்க. இப்பவும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறீங்க. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவல்ல சாதிச்சிடலான்ற ஒரு வைராக்கியத்துல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைச்ச அருமையான பாக்கியம்தான் ஜூன் 15 டு ஜூலை 16 வரைக்கும் 31 நாட்கள் சிவராஜ யோக அமைப்பு. மற்ற ராசிகளை விட ஸ்பெஷலா இந்த அமைப்புகள் உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. ஏதோ ஒரு திடீர் திருப்பமும் டேர்னிங் உங்களுக்கு உருவாகக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப நாளா தடபடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமா இருக்க போகுது. நினைச்சதை நினைச்சதுக்கு மேலேயே முடிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். ரொம்ப நாளா நிறைய அவமானங்களையும் மன உளைச்சல்களையும் உங்க விரல் உங்க கண்ணை குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லை சந்திக்கக்கூடிய நேரமா இது அமைய போகுது. அந்த அமைவுகளை மூவ் பண்ணி 100% எஃபோர்ட் போட்டீங்கன்னா பெரிய ரிசல்ட்டை நீங்க அடையலாம். காரணம் எதுக்கு தானே இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, மூன்றாம் வீட்டுல சனி அமர்ந்திருக்கார். சனி பகவான் 3, 6, 11 இருந்துட்டாலே அந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு நான் சொல்லுவேன். அவங்க சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லிடுவேன். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மூன்றாம் பாவத்துல நிற்கிறார். முயற்சி வெற்றி அடையும். நினைச்சதை முடிக்கிற அமைவுகளை உருவாக்கிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்திருக்கு. நீங்க ரொம்ப நாளா வேலையில இருந்து சடனா அந்த வேலை பறிபோகக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் உருவாகி இருந்திருக்கும். அந்த வேலை மீண்டும் தேடி பிடிச்சி நாம ஒரு இடத்துல உட்காரணும்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. மூவ் பண்ணுங்க, அருமையான வாய்ப்பு கிடைச்சிடும். வேலையில இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சில வாய்ப்புகள் உங்களுக்கு அழகா உங்களை வந்து உங்க மேல அந்த ஃபோக்கஸ் விழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுலயும் தொழில் சார்ந்த ரீதியில நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைராகியத்துக்கு இறங்கி நம்ம வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கிறத விட உங்ககிட்ட வேலை செய்யறவங்களும் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தீங்க. கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அதுல போட்டு இன்னைக்கு நம்மளால அதுல போட்ட பணம் கூட எடுக்க முடியலையேன்ற ஒரு மன உளைச்சல், இதனால கடன் சுமைகளும், அது லோன் ப்ராசஸிங், அதாவது லோன் வந்து நீங்க கேட்டு கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களே வந்து கொடுக்குறன்ற அளவுக்கெல்லாம் கொடுத்து தொழிலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்ற லெவலுக்கு பெரிய லெவல்ல நீங்க அதை விரிவாக்கம் பண்ணலான்னு பண்ணி சில அருமையான வாய்ப்புகளோட நமக்கு இந்த ப்ராஜெக்ட் இருக்கு, இந்த ஆர்டர் எல்லாம் எடுத்து நம்ம முடிச்சு கொடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லி இறங்கி கடைசியில பார்த்தா நீங்க எல்லாம் அமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற நேரத்துல தேவையில்லாத சம்பந்தமே இல்லாத சில பிரச்சனைகள் உள்ளார வந்து இப்போ உங்களுடைய அந்த நீங்க எடுத்த ப்ராஜெக்ட் அப்படியே அந்த ஆர்டர் எல்லாமே பிரேக் ஆகி நின்று இன்னைக்கு இது ஓடி இது ரெடி பண்ணி எடுத்து கொடுத்துருந்தா உங்க கடன் இந்த லோன் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டா இருந்திருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லோன் கட்டவும் முடியல, இருக்கிறத மேனேஜ்மெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவும் முடியல. அப்போ ஒரு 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 லோன் மிஸ் ஆகலாம், அதுவே 4-5 லோன் மிஸ் ஆச்சுன்னா நிலைமை எப்படி இருக்கும்? இப்பேற்பட்ட மன உளைச்சலை எல்லாத்தையும் சந்திச்சவங்க மகர ராசி அன்பர்கள். ஏன்னா அந்த லெவலுக்கு பிரச்சனைகள் கடந்து வந்துட்டீங்க. இப்பேற்பட்ட ஒரு நிலையிலிருந்து மீண்டு வெளியில வர வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. சிவராஜ யோக அமைவுகளில் சில மாற்றங்களும் திடீர் உதவிகளும் உங்களை தேடி வரும். அந்த உதவிகளால ஒரு நல்ல மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய நேரமா இது அமைய போகுது. தொழில் ரீதியில நல்ல ஒரு ரிசல்ட் அடைய போறீங்க. வேலை வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில அங்கீகாரத்தை பதிக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதுக்கு மேல் நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா மகர ராசி என்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில பெற்ற பிள்ளைகளுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. உங்களுடைய பேச்சு மீறி செயல்படக்கூடியவங்க கூட உங்க கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய நிலையை உருவாக்கிடுவீங்க. அவர்களது வாழ்க்கையில சுபகாரியம் சுப விஷயங்களை அமைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரக்கூடிய அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா மாறும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுக்கு கடன் சுமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலக இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வழி பிறக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டங்களுக்குரிய ஒரு சிறந்த வழியை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்க எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளும் கைகூடி வரப்போகுது.